அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 16/8/24 மனையாரின் நூற்றெட்டாண்டு மாநாடு இன சொந்தங்களே சேலத்தை அணிதிரண்டு வாரீர். 24 மனை தெலுங்கு சாதி பேர் போட்டிருக்காங்க. சமூக நலச்சங்கம் காலவாய் பொட்டல் காரைக்குடி போட்டிருக்காங்க. இதில் என்ன மிகப்பெரிய பிழை இருக்குது அப்படின்னா, நூற்றெட்டாண்டு மாநாடுனா வரும். நூற்றெட்டாண்டு மாநாடுன்னு இது வரைக்கும் நான் கேள்விப்படவே இல்லை. 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு அப்படித்தானே வரும். ஆனா இது என்ன போட்டிருக்கா, நூற்றெட்டாண்டு அப்படின்னா 100 கூட்டல் அற்று கூட்டல் ஆண்டு அப்படின்னா 100 அற்ற ஆண்டு. இது நூற்றாண்டு கிடையாது, நூற்றாண்டு இல்லாத மாநாடு. இப்ப 100 அற்று போயிடுச்சு, 100 அற்று ஆண்டு. அற்றுனா ஒண்ணும் இல்லை, இந்த பொருளை குறிக்கும். 100 அற்று கூட்டல் ஆண்டுனா 100 அற்று போய் ஆண்டாக வருகிறது. அப்ப அந்த அடிப்படையில நூற்றெட்டாண்டுன்னு வரவே கூடாது. நூற்றெட்டாண்டு மாநாடு போட்டிருக்காங்க. இதை வாசிக்கவே முடியல பாருங்களேன். அப்ப 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு தானே வரணும். அப்ப நூற்றாண்டு மாநாடு என்பதும் மிகச் சரியாக இருக்கும். 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு என்பதற்கு என்ன விதி சொல்றாங்க அப்படின்னா, நூறன் கிளவி 1 முதல் 9 ஈறு சினை ஒழிய இனவொற்று மிகுமே அப்படின்னு சொல்லி ஒரு விதி ஒன்று இருக்குது. அந்த விதிப்படி என்ன ஆகும் அப்படின்னா, 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டுன்னு மாறும். நூற்றெட்டாண்டுன்னு வரவே வராது. 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு என்று தான் போடணும். சரிங்களா? அதே மாதிரி இன இச்சு போடணும். இன சொந்தங்களே, இனம் கூட்டல் சொந்தங்களே, இன சொந்தங்களேன்னு வரணும். அப்புறம் சேலத்தை அணிதிரண்டு வாரேன், சேலத்திற்கு அணிதிரண்டு வாரேன் போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து 24 மனை தெலுங்குன்னு போட்டு சாதி பேர் போட்டிருக்காங்க. சமூக நலச்சங்கம் காலவாய் இப்போ வரும், காலவாய் பொட்டல் இப்போ வரணும், காரைக்குடியில் போட்டிருக்காங்க. மிகப்பெரிய பிழை என்ன அப்படின்னா, 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு என்றால் நூற்றாண்டு மாநாடு அப்படி வரணும். இது நூற்று அற்றாண்டுன்னு வராது. 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு மாநாடு என்பதால் மிகச் சரியாக இருக்கும். அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.